வணக்கம் நேயர்களே. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் இந்த ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா life of pie life of பைன்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துல இருந்து மனசு பாதித்த விஷயங்கள், ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டினரியாக ஒரு மசாலா படம் மாதிரி இல்லாமல் இந்த படம் பார்க்கும்பொழுது ஒரு நல்ல அழகான கருத்து வந்து வலியுறுத்துறாங்க. மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான கருத்தெல்லாம் இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த டைரக்டர் ரொம்ப பாராட்டணும். அடுத்தது கேமராமேன், அவர் எடுத்த விதம் அவர் எடுத்த விதம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் என் மனசு ரொம்ப டச் ஆயிடுச்சு. அந்த கேமரா போகிறது வர்றது அந்த மாதிரி ஆங்கிளில் அவர் எப்படி அதை யோசித்து எடுத்தாருன்றது பிரமிப்பாக இருக்குது. அடுத்தது அந்த கதையோட போக்கு பார்க்கும்போது ஹீரோ நான் கதையை சொல்கிற மாதிரி வருது. அதில் வந்து அந்த கதையின் நாயகன் அவர் வந்து ஒரு பேசிக்கலி ஒரு பாண்டிச்சேரியில் பிறக்கிற ஒரு ஃப்ரெஞ்சுக்கும் ஃப்ரெஞ்சு அப்பாவுக்கும் தமிழ் அம்மாவுக்கும் பிறக்கிற பையனாக இருக்கார். அவர் பேர் பிஸ்டி அப்படின்னு பேர். அது எல்லாருமே ஷார்ட்டாக பை அப்படின்னு சொல்கிறாரு. பைன்னு சொல்கிறார். பையன் அவனுக்கு பேர் ஷார்ட்டாக கூப்பிட்றாரு. ஸ்கூலில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கல்ச்சர்லாம் அவன் பா பார்க்குறான். ஒரு நாள் அவங்க அம்மா முத முத கோயிலுக்கு, கிருஷ்ணர் கோயிலுக்கு போட்டு இவர் தான் கடவுள் முத முத அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ அவன் முதல்ல மனசில் பதிகிறது அம்மா, நான் இந்து. அப்போ அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, கடவுள் வந்து எப்படி இருப்பார்னா இப்படி தான் இருப்பாரா அப்படின்னா, கடவுள்னா என்ன, அவர் எப்படி இருப்பார், அந்த கேள்விக்கான பதில் அவனுக்கு தெரியல. அடுத்ததாக வந்து பார்க்கும்பொழுது உனக்கு சந்தேகம். அடுத்தது அவங்க அப்பா சொல்கிறாரு, அவர் ஒரு கிறிஸ்டின், அவர் வந்து கிறிஸ்டல் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் அந்த இதில் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாரு. கிறிஸ்டு ஹோலி வாட்டர் கொடுக்குறதாகவும் அந்த ஹோலி வாட்டர் வந்து இது பண்ணுவோம். அந்த கதைகளை கேட்கும் பொழுது அவர் இயேசு வந்து மனிதராக பிறந்து கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சர்ச்சு ஃபாதர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் நமக்காக தான் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கதையோட ஹீரோ என்ன நினைக்கிறாருன்னா, கடவுள் தன்னுடைய மறுமுகத்தை காட்டுறேன்னு சொல்றாரு. அந்த படத்துல எந்த மதத்தையும் புண்பட புண்படுத்தாத அந்த ஒரு வார்த்தை இருக்கு, கடவுளுடைய மறுமுகத்தை கிறிஸ்து வடிவத்தை காட்டுறாருன்னு சொல்லிட்டு. அடுத்ததா வந்து நடந்து போயிட்டு இருக்காரு, ஒரு மசூதியை பார்க்குறாரு. அந்த மசூதியை பார்க்கும்பொழுது அவங்க அவங்க கிட்ட பேசும்பொழுது கடவுளை அவங்க பார்க்குற விதம் வேற மாதிரி. கடைசியா போய் உட்கார்ந்து டேபிளில் சாப்பிடும்பொழுது அம்மா, அப்பா, அண்ணன், ரவி அவன் பேர் எல்லாம் சாப்பிடும்பொழுது கேட்குறாங்க, கடவுள் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, கடவுளை தொடரணும்னா ஒரு வழியை பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாரு. ஒன்று கிறிஸ்டா இருக்கணும், இல்லை இந்துவாக இருக்கணும், அல்லதுன்னா முஸ்லீமாக இருக்கணும், ஏதாவது ஒரு பாத் உனக்கு ஒரு வழி இருந்தால் தான் அதை கடைபிடிக்க முடியும்னு சொல்லி. இல்லை, இந்த எல்லா இதுலையுமே ஒரே ஒரு அடிப்படை கான்செப்ட் தான் இருக்குது, எல்லாருமே க மனிதர்களுக்கு மேலே அன்பு தான் காட்டுறாங்க அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அப்போ ஏன் நான் ஒரே வழியை பின்பற்றணும் அப்படின்ற அந்த கேள்வியை கேட்குறான். அவ அவர் அதுக்கு என்ன சொல்றாருன்னா, எல்லா மதத்தையும் படிச்சவன் எதையும் வழி பின்பற்ற மாட்டான், அவனுக்கு அந்த அஞ்ஞானம் வந்துடும், விஞ்ஞானம் அவனுக்கு அந்த கடவுள் மேல நம்பிக்கையை வந்து இழ இழக்க நேரிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ கடவுள் அப்படின்போது இந்த மூணு மதத்துல இருந்தும் அவன் புரிஞ்சு கொள்வதுன்னா கடவுள்ன்றது மனிதர்கள் காப்பாற்றக்கூடியவர், அவருக்கு வடிவம் இல்லை, கடவுளுடைய வடிவம் பல இருக்கு அப்படின்ற மாதிரியான திங்கிங் அவனுக்கு. இந்த சூழ்நிலை நடந்திருக்கும் பொழுது அவங்க அப்பா சூ வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த அனிமல் புலி ஒன்று இருக்கு. அந்த புலிகிட்ட போறாரு, அதுக்கு இரை கொடுக்கறதுக்காக குச்சியில வச்சு காட்டுறாரு. அந்த சமயத்துல அந்த புலி என்ன பண்ணுது, அந்த இரையை வாங்குறது கிட்ட வருது. அவன் அப்பா அந்த பைக்கு வயசு வந்து பத்து வயசு இருக்கு. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு வந்து திட்டுறாரு. ஏன் திட்டுறாரு அப்படின்னு பார்க்கும்போது, மிருகங்கள் எப்பவுமே மிருகங்கள் தான், அதை பத்தி உனக்கு தெரியாது, அதுக்கிட்ட ஜாக்கிரதையாவே இருக்கணும், இல்லை அது வந்து இறக்க உணர்வு மிக்கது, அதுக்கிட்ட நான் பழக போறேன்னு சொல்லி, அந்த இயல்பு தன்மை வந்து என்னைக்குமே மாறாது அப்படின்னு அந்த இடத்துல அந்த கதாநாயகன் நம்புறான். அந்த நேரத்துல இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஆட்டை கொண்டு வர சொல்றாரு வேலையாட்டில் விட்டு. அந்த ஆட்டை கொண்டு போய் கிட்ட நிறுத்தும் போது அந்த அனிமல் வந்து அதை அடிச்சு சாப்பிடுது. அப்பதான் அந்த குரூரத்தை அவர் உணர்றாரு. வாழ்க்கையுடைய அந்த மிருகம்னா இப்படிதான் இருக்கும், அதுக்கான கேரக்டர் அதுதான், அது சாப்பிட தான் பார்க்கும், அதுக்கு இரக்கம் இருக்காதுன்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் சொல்றாரு. இந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்துல அந்த சூ எல்லாமே அவங்க அப்பா தொழில் கூட கனடாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணி கப்பல்ல போறாங்க. ஃபேமிலியா போகும்பொழுது இந்த வன விலங்குகளையும் கடந்து அங்கே போகலாம் கனடாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டு போறாங்க. அந்த கப்பல்ல போகும்பொழுது திடீர்னு ஒரு ஒரு புயல் காற்று வருது, மிகப்பெரிய பலத்த புயல் காற்று வருது. அது என்ன பண்ணுது, அந்த கப்பலை சீர்குலைக்குது, எங்கேயோ இடிக்குது. இவர் அந்த அழகை பார்க்கலான்னு அந்த கதையோட நாயகன் பத்து வயசு பையன் கீழே இருந்து மேலே போகிறான். மேலே போயிட்டு மழையில் நனைஞ்சுக்கிட்டு இங்கே பாருங்க அங்கே பாருன்னு பார்த்துட்டு கீழே போகும்போது எங்கேயோ இடித்து அந்த ரூம் ஃபுல்லாக தண்ணி நிரம்பி அண்ணன் அவங்க குடும்பமே அழிஞ்சு போயிடுது. பக்கத்தில் இன்னொரு கப்பல்ல இருந்து வர்றவங்க காப்பாற்ற வர்றாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட் இட்டுன்னு வந்து இவன் அங்கே தங்க விடுறாங்க. அந்த போட்டில் இந்த விலங்குகள்லாம் என்ன பண்ணுது, கா போய் அமர்ந்துக்குது. வரி குதிரை, ஒரு குரங்கு, ஒரு காட்டு கழுதைப்புலி, ஒரு சிறுத்தை, இதெல்லாம் என்ன பண்ணுது கூட அமர்ந்துக்குது.
இவர் அதில் ஏறுறாரு. இந்த புலியை பார்த்த உடனே எல்லாருமே அங்கே இருக்கிற அதிகாரி விட்டுறாங்க. அந்த படகு மட்டும் தனியாக அந்த கடலில் தத்தளிச்சுட்டு போயிட்டு இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் தெளிஞ்சு பார்க்குறப்போ குதிரை எல்லாமே இருந்தது. திடீர்னு அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு கழுதை புலி மட்டும் வந்து அடிக்கடி இவரை டிஸ்டர்ப் பண்ணுது. இவர் கடிக்க வருது. இவர் குச்சியை வச்சுக்கிட்டு தள்ளி தள்ளி விடுறாப்புல. அது என்ன பண்ணுது, பக்கத்தில் குரங்கு கூட ஃபைட் பண்ணி குரங்கு மரம் சாகடிக்குது. அடுத்தது வரி குதிரையும் சாகடிக்குது. ஒரே இடத்துல இந்த மாதிரி பார்க்கும்போது அவருக்கு உயிர் வாழக்கூடிய அந்த பயம் அதிகரிக்குது. அந்த நேரத்தில் தான் அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பெரிய போட்டு மாதிரி செஞ்சு பின்னாடி வச்சுட்டு அதை கயிறு கட்டி இந்த போட்டோட வச்சுருக்காரு. ஹெல்ப்புக்காக அவர் எவ்வளோ இருக்கிற பொருளை வச்சு டின்னை வச்சு அதை வச்சு கத்தி பார்க்குறாரு, யாரும் வரலை. தனி கடலில் இருக்கும்போது புலி வெளியே வரும். அந்த புலி வெளியே வந்ததுக்கப்புறம் இவரை பயங்கரமாக தாக்க பார்க்குது. இவர் அதுக்கிட்ட தப்பிக்க பார்க்குறாரு. ஆரம்பத்தில் ஒரு நாள் ஆனவுடனே இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் அவர் வளர்த்த பாசம் அவர் விடலை. என்ன பண்ணுறாரு, அந்த போட்லேருந்து கயிறு கட்டி ரொம்ப தூரமாக இருந்து வாழ்கிறாரு. அப்போ மீன் அங்கே வர்றதை பிடிச்சி இந்த புலிக்கு வீசுறாரு. அப்போ அந்த புலி கேட்ச் பண்ணுது. இவர் இறை போடவும் அது கேட்ச் பண்ணுவோம், அதுவும் உயிர் வாழுது, இவரும் வாழுது. நாட்கள் கடந்து இரவு பகல் கிடக்குது. பசியுடைய கொடுமை ரெண்டு பேருக்கும் அதிகமாக வருது. புலி என்ன பண்ணுது, தண்ணியில் குதிச்சு இவரை சா சாகடிக்க சாப்பிடலான்னு வருது. அந்த நேரத்தில் இவர் பயந்து கப்பல் போட் மேலே ஏறாரு. புலியால் ஏற முடியல. அந்த நேரத்தில் தான் அந்த நேரத்தில் தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த புலியை காப்பாற்றுறதுக்காக. அப்போ தான் அந்த புலி வந்து அந்த சோகமான கண்களை காட்டுது. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அந்த புலிக்கும் தேவையான உறவு வந்து பலப்படுது. இவர் மீன்களை போடுறது பழக்கப்படுத்துறாரு. கடைசியாக ரொம்ப சோகமான நிலைமை என்னன்னா, உணவே கிடைக்காத சமயத்தில் அந்த புலியும் வாடுது, இவங்க ரெண்டு பேரும் அருகருகிலே உட்காந்துருக்குறாங்க. ஒரு புயல் வரும்பொழுது ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறாங்க. ரெண்டு பேரும் பாதுகாத்துறதுக்கு ஒருத்தர் பக்கத்துலேயே படுத்துருக்குறாங்க. அடுத்தது அதுவும் பட்னியாக சாக போது, இதுவும் பட்டினியாக. அந்த கடவுளை அப்போ நினச்சி பார்க்குறாரு. கடவுளை ஏன் இப்படி என்னை சோதிக்கிறீங்க? நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மா வந்து எல்லாத்தையும் இருந்தேன், இப்போ இந்த புலி புலி இழக்கிறத கூட அவரால் தாங்க முடியல, இப்போ கடவுள்லாம் யார் அப்படின்ற மாதிரி நான் கான்செப்ட் அந்த இடத்துல சொல்கிறாரு. கடவுள்ன்றவர் நம்ம சோதிக்கிறவர், அவர் நம்மளை காப்பாற்றுவார் நம்புறாரு. அந்த நேரத்தில் புலியை புலியை அவர் என்ன பண்ணுறாரு, சோகமாக இருக்கும்போது அவர் மடியிலேயே உட்கார வச்சு இது பண்ணுறாரு. அந்த இடத்துல அந்த புலியோடைய பார்வை, அந்த சோகம் எல்லாமே அந்த அவங்க அப்பா கிட்ட சொன்னது இந்த இடத்துல மறைமுகமாக பார்க்கும்பொழுது அடிபடுது. இந்த புலிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகும். இந்த படத்தில் அந்த டைரக்டர் அம்யூஸ்மெண்ட்டாக காமிச்சிருப்பாரு. நல்ல திரைப்படம், பார்க்கணும். ஆனால் இது வந்து காமெடி கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு திரைக்கதைன்னா இப்படி தான் எடுக்கணும், அழகாக எடுக்கணுன்றதை நல்லா எடுத்துருக்குறாங்க. பார்க்க வேண்டிய படம், பாருங்க. நன்றி, வணக்கம். எவ்வளோ நேரம்?